நாம கலப்பை பிடிச்சி உழுது உணவு தானியத்தை உற்பத்தி பண்றவங்க. நம்மளை நம்பிதான் பட்டணம் இருக்கு, பட்டணத்துல சனங்க இருக்கிறாங்க. நாம அனுப்புற உணவு தானியம் பட்டணத்துக்கு போகணுமே தவிர நாம இங்க போக கூடாது. அப்படியே நாமளும் பட்டணத்துல போய் குடியேறணும்னு வச்சுக்க, சனப்பெருக்கம் ஜாஸ்தி ஆகி போய் சோத்துக்கே கஷ்டம் வந்துடும். கிராமத்துல இருக்கிற சனங்கள்லாம் பட்டணத்துக்கு போய் குடியேறணும்னு நினைக்கிறதே தப்புயா, தப்பு.
வணக்கம் விவசாய நண்பர்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து தேங்காய் விலை நிலவரம் தான். இப்போ ஆயுத பூஜை முடிஞ்சு 2-3 நாள் ஆகுது. ஆயுத பூஜைக்கு முன்னாடி வரைக்கும், அதாவது சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை எங்கள் எல்லா இந்தியா ஃபுல்லாக கொண்டாடுறாங்க. அப்போ கிட்டத்தட்ட நம்ம ஸ்பாட்டில் வந்து எடுத்த ரேட்டே வந்து கிட்டத்தட்ட 67 ரூபா வரைக்கும் போணுச்சு. சரியான ரேட்டாக போணுச்சு. இப்போ ஆயுத பூஜை முடிஞ்சு இன்றைக்கி உரிக்கிற தேங்காய் இன்றைக்கி பச்சை தான் உரிச்சிக்கிட்டு இருக்கோம். ஒரு 8 டன்னு இன்றைக்கி ஒரு லோடு உரித்தோம்னா அது கொஞ்சம் ரேட்டு விலை கொஞ்சம் இறக்கமாக தான் சொல்கிறாங்க. இன்றைக்கி ரேட்டு வந்து 62 ஒரு டன்னு, ஒரு கிலோ 62 ரூபா, ஒரு டன்னு 62,000 ரூபா. ஆனால் தேங்காய் வரத்து ஒன்றும் அதிகமாக ஆகலை. அதே நேரத்தில் நம்ம விவசாயிகள்லேருந்து வாங்குகிற தேங்காயோட எண்ணிக்கை ஒன்றும் அதிகமாகலை. இப்போ முதல்ல கம்மியாக தான் போயிட்டு கம்மியாக தான் வந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் என்ன காரணம்னு தெரியல, விலை கொஞ்சம் 68 ரூபா, 69 ரூபா, 70 ரூபா வரைக்கும் போயிட்டு இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் இறங்கி 62 ரூபா, 63 ரூபா வரைக்கும் போகுது. கருப்புன்னு சொல்கிறோம் பாருங்கள், பிளாக்கு, அது வந்து கிட்டத்தட்ட 70 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்கு கசங்கள். ஆனால் விலை வந்து ரொம்ப பேர் விலை இறங்கிடுமா அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணி கேட்டுட்ருக்காங்க. கண்டிப்பாக உங்களுக்கு எப்போவுமே வந்து விலை வந்து அதிரடியாக இறங்கி போகிறதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. ஏன்னா இப்போ இனிமேல் வர்ற பருவமழையில் இந்த பெய்ய போகிற பருவமழை, இந்த வடகிழக்கு பருவமழை நம்மளுக்கு பெய்யுது பாருங்கள், அதிலேருந்து பேஞ்சு வர்ற உற்பத்தி ஆகி அதுக்கப்புறம் இன்னொரு 6-7 மாதம் கழித்து தேங்காய் உற்பத்தி அதிகமாக வந்துச்சுன்னா தான் உங்களுக்கு விலை வந்து நிரந்தரமாக இறங்குறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. அதுவும் ரொம்பவும் இறங்காதுங்கிறாங்க. டன்னு 50 ரூபாய் 50,000 ரூபாய்க்கெல்லாம் கண்டிப்பாக வராது. இன்றைக்கெல்லாம் ரேட்டு வந்து இன்றைக்கி இப்போ ஆயுத பூஜைக்கு முன்னாடி நான் சொல்கிறேன் பாருங்க, அப்போல்லாம் ஒரு தேங்காய் வந்து 36 ரூபா 37 ரூபா வரைக்கும் வாங்கினாங்க நம்ம ஏரியாவிலேயே வியாபாரிங்க வாங்கினோம். அதே நேரத்தில் இப்போது 32 ரூபா 31 ரூபா 32 ரூபா ரேஞ்சில் போயிட்டுருக்கு. நான் சொல்கிற தேங்காயெல்லாம் வந்து ஒரு 500 கிராம் அரை கிலோ ஆவரேஜாக சைஸ் வர தேங்காய் ரேட்டு தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். நீங்கள் தேங்காய் ஒரு தேங்காய் இன்றைக்கி 33 ரூபா 34 ரூபான்னா எல்லா தேங்காயும் நம்ம அதே ரேட்டு சொல்லிகிட்டு இருக்க முடியாது. சில தேங்காய்லாம் சில பேர் தண்ணி இல்லாமல் அந்த சில பேரெல்லாம் போட்டு வச்சுருப்பாங்க தோப்பில். அதிலெல்லாம் வந்து ஒரு தேங்காய் 250 கிராம் 300 கிராம் இந்த ரேஞ்சில் தான் வரும். அதை போய் நம்ம அந்த ரேட்டுக்கு நம்ம சொல்லிகிட்டு இருக்க முடியாது. தேங்காய் நல்லா கவனிப்போட தென்னை மரத்தை எப்படி கவனிக்கிறது, எப்படி உரம் வைக்கிறது, எப்படி நல்லா வெயிட் வரணுங்கிறத பற்றிலாம் நிறைய வீடியோ நம்ம சேனலில் இருக்குது, பார்த்துக்கோங்க. இது நாங்கள் போடுறது வந்து வியாபாரிகள் விவசாயிகள் ரெண்டு பேருமே பயனடையணுங்கிறதுக்காக தான் நாங்கள் இந்த மாதிரி வீடியோ போடுறோம்.
இன்னமுமே சில இடத்துல விவசாயிகளுக்கு விலை ஏறினதே தெரியாமல் இன்னமும் 25 ரூபா, 20லேருந்து 25 ரூபா போடுறதெல்லாம் போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. அந்த மாதிரி வாங்கிக்கிட்டு தான் இருக்காங்க. ஓரளவு இப்போ இன்னைய ரேட்டு வந்து இன்றைக்கி 30 ரூபா, 31 ரூபா வரைக்கும் போடலாம். 34 ரூபா, 35 ரூபா வரைக்கும் போணுச்சு. இப்போ கொஞ்சம் இறங்கிடுச்சு. அதே நேரத்தில் கொப்பரை விலை வந்து 240 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்கு நம்பர் 1. அதாவது நம்பர் 1 தான் 240 ரூபா. அதுக்கப்புறம் இந்த செகண்ட் குவாலிட்டி, அதுக்கப்புறம் அதெல்லாம் வந்து கொஞ்சம் அடுத்தடுத்த ரேஞ்சில் வரும். இப்போ நம்ம தேங்காயும் வந்து இப்போ நம்ம இப்போ உரிக்கிற காயில் வந்து அதாவது பெரிய காய், அதுக்கப்புறம் மீடியம், அதுக்கப்புறம் பொடி காயின்னு சொல்லி பிரித்து தான் ஏற்றி விடுவோம். அது ஒரு கேட்டுக்கிட்டே இருக்காங்க டவுட்டு. இப்போ நாங்கள் ஒரு 10 டன்னு இன்றைக்கி லோடு ஏற்றுறோம் அப்படின்னா ஒரு 20,000 காய், 21,000 காய் உரிச்சோம்னு வச்சுக்கோங்களேன். அதில் வந்த காய் எல்லாத்தையுமே ஆவரேஜாக தான். அதில் வர பொடிக்காயெல்லாம் பொடிக்காயை மட்டும் ஏற்றுறது கிடையாது, இல்லை மீடியம் மட்டும் ஏற்றுறது கிடையாது. எல்லாத்தையுமே பிரித்து தான் உங்களுக்கு பெரிய சைஸு, மீடியம், பொடிக்காயின்னு சொல்லி பிரித்து தான் ஏற்றுறது. இன்னொன்று ரேட்டு வந்து நான் சொல்கிற ரேட்டு வந்து எங்கள் இடத்துல எடுக்கிற ரேட் மட்டும்தான். மற்றபடி ஏற்றுறது, அந்த கை பார்த்து ஏற்றுறது, அப்புறம் வண்டி வாடகை, டோல்கேட்டு எல்லாமே வந்து அந்த போய் சேருது பாருங்கள், வாங்குறாங்க பாருங்கள், அவங்களோட இதுதான். அதையுமே நிறைய பேர் நீங்கள் சொந்த வண்டி வச்சுருந்தாலும் சரி, வண்டி வாடகை வண்டியாக இருந்தாலும் சரி, இது எங்கள் ஸ்பாட் ரேட்டு தான். அதே நேரத்தில் இன்றைக்கி ஈரோடு மாவட்டத்துலலாம் சொல்கிறாங்க, இன்றைக்கி ரேட்டே வந்து 66 ரூபா, 67 ரூபா போணுச்சுன்னு சொல்லி சொல்கிறாங்க அங்கே உள்ளவங்களை விசாரிக்கும் போது. அது எப்படின்னு தெரியல. நம்ம ஏரியா தேங்காய் தான் பக்காவாக நல்லா பருப்பு கணம் எல்லாமே ஸ்பெஷல்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அந்த அந்த அங்கே வந்து விலை அப்படி தான் சொல்கிறாங்க. கோயம்பேடு எடுத்துக்கிட்டாலும் விலை கூட தான் சொல்கிறாங்க. ஆனால் நம்ம இடத்துல மட்டும் வந்து வாங்குறவங்க இந்த மாதிரி விலை இறங்கி போயிட்டுங்கிற ஒரு காரணத்தை சொல்கிறாங்க. அதுக்கு சரியான காரணமும் தெரிய மாட்டேது. எப்படி தான் இறங்குது, எப்படி ஏறுதுங்கிறதும் தெரிய மாட்டேது. அது மேரிகோ கம்பெனிக்காரங்களை சொல்கிறாங்க சில பேர். இதுக்கு வந்து அரசாங்கத்துக்கு வந்து விலை ஒன்று ஃபிக்ஸடாக நிர்ணயம் பண்ணிட்டாங்கன்னா நல்லது. அப்புறம் மட்டை வந்து நல்ல ரேட்டு போயிட்டுருக்கு, பச்சை மட்டை. அந்த மட்டை இருக்குது பாருங்கள், அது வந்து கிட்டத்தட்ட 2 ரூபா, 2.50 வரைக்கும் போயிட்டுருக்கு. நீங்கள் வந்து தேங்காய் ரேட்டை மட்டும், தேங்காய் வாங்குறவங்க வியாபாரிங்க வந்து இதையும் கணக்கு பண்ணி தான் நீங்கள் வாங்கணும். அதாவது தேங்காய் வாங்குறவங்க இன்றைக்கி 1000 காய் வாங்குறவங்க 80 காய் லாபக்காய் வேறு எடுக்கிறாங்க. 80 காய்க்கு மேலேயும் சில ஏரியாவில் கொடுக்குறது மாதிரி கேள்விப்பட்டேன். அந்த மாதிரிலாம் கொடுக்க வேண்டியதில்லை. லாபக்காய் கம்மியாக வாங்குறவங்களும் இருக்குது. 6 காய் 5 காயும் வாங்குறாங்க. நம்ம எங்கள் ஏரியாவில் டெல்டாவில் வந்து 8 காய் வாங்குறாங்க. 1000 காய்க்கு 80 காய். அந்த மாதிரி நம்ம கொடுக்கும்போது அவங்க லாபக்காய் ப்ளஸ்ஸு அப்புறமே அந்த மட்டையை வேறு விற்கிறாங்க. இதெல்லாம் கணக்கு பண்ணி தான் வியாபாரிகள்கிட்ட நம்ம விவசாயிகள் கொடுக்கணும். இதெல்லாம் கணக்கு பண்ணாமல் நீங்கள் கொடுத்தீங்கன்னா குறைச்சி கொடுக்குற மாதிரி போயிடும். வாங்குகிற விவசாயிகளும் விவசாயிகள்கிட்டருந்து நம்ம வாங்கும்போது, வியாபாரிகள் வாங்கும்போது கொஞ்சம் ஓரளவு கணக்கு பண்ணி நல்ல ரேட்டுக்கு வாங்கினா நல்லது தான். ஏன்னா கண்டிப்பாக தேங்காயில் வந்து நஷ்டத்துக்கு வேலையே கிடையாது. லாபம் தர்ற தொழில் தான். இதில் ஓரளவு ரெண்டு பேருக்கும் இது பண்ணணுங்கிறதுக்காக தான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் இன்றைக்கி கிலோ 62 ரூபான்னா நீங்கள் 34 ரூபா, 35 ரூபா எப்படி வாங்க முடியுங்கிறதுக்காக தான் நான் சொல்கிறேன். இந்த லாபக்காய் ப்ளஸ் மட்டை இதெல்லாம் கணக்கு பண்ணும்போது கண்டிப்பாக லாபம் இல்லாமல் இருக்காது. அதனால் தேங்காய் ஓரளவு விற்கிறவங்க வாங்குறவங்க ரெண்டு பேருமே பார்த்து அனுசரித்து போனால் தான் நல்லது. தேங்காய் வந்து ஏன்னா இன்றைக்கெல்லாம் வந்து நான் ஒரு 10,000ங்காய் வர தோப்பில் வந்து இன்றைக்கெல்லாம் ஒரு 3000ங்காய் 4000ங்காய் தான் வருது. ஆனால் செலவு அதிகமான பணம் செலவாயிடுது. அதனால் உங்களுக்கு வந்து ஏகப்பட்ட நோய் தாக்குதல் வேறு. இதெல்லாம் தாண்டி தான் விவசாயிகள் இந்த தேங்காயை கொண்டாந்து சேர்க்குறதா இருக்குது. அதனால தான் விலை அதிகமாக போகிறதுக்கான காரணமும் அதான். உற்பத்தி அதிகமாக இருந்துச்சுன்னா தேங்காய் விலை கண்டிப்பாக குறையும். இப்போ 10 ரூபா 8 ரூபா தோப்பெல்லாம் யாரும் என்ன பண்ண முடிஞ்சிச்சு? அது மாதிரி தான் இதில் தேங்காய் உற்பத்தி கம்மியானதுனால தான் விலை ஏறுறது, வேறு எந்த காரணமும் கிடையாது. வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணிவிடுங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவல் நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.